ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம் முருங்கைக்கீரை பொரியல். அதுக்காக முருங்கைக்கீரை, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறமா வந்து சட்டியில் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 டீஸ்பூன் உப்பை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து 1 கப்பு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா கிளறிக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.